சியான் vikram படங்கள் பாக்ஸ் ஆபீஸில் பெரிய லாபத்தை தராமல் இருந்து வந்த நிலையில் வீரதீரசூரன் படத்துக்கு கிடைத்த பாசிட்டிவ் விமர்சனங்கள் காரணமாக ஓரளவுக்கு வசூலை வாரி குவித்து வருகிறது. கடந்த மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி மாலையில்தான் வீரதீரசூரன் திரைப்படம் வெளியானது. கடைசி நேரத்தில் ஓடிடி உரிமையை பெற்ற பி ஃபோர் you நிறுவனம் தொடர்ந்து வழக்கு காரணமாக ரிலீஸ் ஆவதில் சிக்கல் ஏற்பட்டது. இந்த நிலையில ரம்ஜான் பண்டிகை தினமான நேற்றும் விடுமுறை என்பதால் ஞாயிற்றுக்கிழமையை விட வீரதீரசூரன் அதிக வசூலை ஈட்டும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் வசூல் சற்றே குறைந்துள்ளதாக கூறுகின்றனர். மதகஜராஜா படம் அள்ளியது போல ஐம்பது கோடி வசூலை வீரதீரசூரன் அள்ளுமா என்பதே கேள்விக்குறியாக உள்ளது. சியான் vikram நடிக்கும் படங்களுக்கு விமர்சன ரீதியாக வெற்றி கிடைக்காமல் இருந்து வந்த நிலையில் வீரதீரசூரன் படத்தை பார்த்தவர்கள் பலரும் பாராட்டி வருகின்றனர். வீரதீரசூரன் பார்ட் டூவை முதலில் இறக்கியது சிங்கிள் ஷாட்டில் சில சீன்களை வைத்து படமாக்கியது என அருண்குமார் எடுத்த எக்ஸ்பிரிமெண்ட் எல்லாம் சியான் விக்ரமுக்கு செம்மையாக ஒர்க் அவுட் ஆகியுள்ளது. வீரதீரசூரன் படத்தில் முதல் பாகம் மற்றும் மூன்றாம் பாகம் எப்போது வரும் என ரசிகர்கள் ஆவலுடன் காத்துள்ளனர். vikram நடிப்பில் வெளியான வீரதீரசூரன் முதல் நாளில் மூணு புள்ளி இரண்டு கோடி ரூபாய் வசூலை மட்டுமே அள்ளியது. வெள்ளிக்கிழமை மூணு புள்ளி ஏழு கோடி ரூபாயும், சனிக்கிழமை ஐந்து புள்ளி ஐந்து கோடியும், ஞாயிற்றுக்கிழமை அதிகபட்சமாக ஆறு புள்ளி எழுபத்தி ஐந்து கோடி வரை வசூல் அதிகரித்து வந்த நிலையில் ரம்ஜான் பண்டிகையான நேற்று திங்கட்கிழமை என்பதால் சற்றே குறைந்த வசூல் வெறும் நான்கு புள்ளி முப்பத்தி ஐந்து கோடி என்கிற அளவுக்கு தான் வசூல் வந்துள்ளது. இதுவரை ஒட்டுமொத்தமாக சியான் vikram மற்றும் dushara விஜயன் நடித்த வீரதீரசூரன் திரைப்படம் இருபத்தி மூணு புள்ளி ஐம்பது கோடி ரூபாய் வசூலை ஈட்டியுள்ளது. வரும் ஏப்ரல் பத்தாம் தேதி தான் ajith குமாரின் குட் பேட் அக்லி படம் வெளியாகிறது. இரண்டு வாரங்கள் இதே வேகத்தில் வீரதீரசூரன் திரைப்படம் ஓடினால் மட்டுமே ஐம்பது கோடிக்கு மேல் அதிகமான வசூல் வரும் என்று கூறுகின்றனர். ஆனால் வார நாட்களில் வசூல் குறைய அதிக வாய்ப்புகள் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே வீவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.